வணக்கம். இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகை மட்டும் உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா பண வரவு அதிகமாக ஏற்பட போகுது. அந்த காலப்பீரியட்லாம் உங்களுக்கு கோல்டன் பீரியட் சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ சாரோட கைரேகைகளை பாருங்கள். இவருக்கு இந்த வாழ்க்கையோட பிற்பாதி வாழ்க்கையை வளர்ச்சின்ற மாதிரி இவருக்கு ஒரு 38 வயது வரக்கூடிய அமைப்பில் இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இவருக்கு வந்து 3 அடுக்கான பிரமிட் ஷேப் அப்படிங்கிறது வருது பாருங்க. இந்த மாதிரி ஒரு 3 அடுக்கான பிரமிட் ஷேப் வந்துன்னா ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயம் அந்த காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு விதி ரேகையை மெஷர் பண்ணி பார்த்ததில்ல 38 வயசுலேருந்து 49 வயசு வரைக்கும் இவருக்கு வளர்ச்சிகள் அந்த காலகட்டத்தில் தான் இவர் வந்து என்னெல்லாம் தேவைகளோ அதெல்லாமே இவர் வந்து பூர்த்தி செஞ்சு வச்சுப்பாங்க. அப்போது வசதி வாய்ப்புகள், பேங்க் பேலன்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு, மண், ப்ராப்பர்ட்டி, சொத்துகள் சேரக்கூடிய காலகட்டங்கள். இதில் வந்து இவருக்கு வந்து வாழ்க்கையோட பிற்பாதி வாழ்க்கை என்ற அமைப்பினால இவருக்கு வந்து திருமண வாழ்க்கையும் டிலே தான் ஆகும். எதனால் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது சுக்கிரமேடு இந்த அளவுக்கு இடைவெளிகளும் இருந்து இந்த அளவுக்கு உப்பலாக இருந்ததுன்னா இவருக்கு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் டிலே தான் ஆகும். அப்போ இவருக்கு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களே 35 வயசில் இவருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அமையும். எத்தனை பேர் கைரேகைகளை இந்த மாதிரி பிரமிட் ஷேப் வடிவங்கள் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, 1 இருக்குங்களா, 2 இருக்குங்களா, இல்லை சாருக்கு இருக்கிற மாதிரி 3 பிரமிட் ஷேப் வடிவங்கள் இருக்கான்றது கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.